தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் டிமென்ஷியா அப்படிங்கிற ஒரு ஞாபக மறதி நோயை பற்றி தான் முக்கியமான விடயங்களை பார்க்க போகிறோம். முதல்ல டிமென்ஷியா அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். டிமென்ஷியா அப்படிங்கிறது நினைவு, சிந்தனை மற்றும் நடத்தலை ஏற்படுற ஒரு சீர்குலைவு காரணமாக வரும் ஒரு நோய் தான். இந்த நோயின் காரணமாக ஒருவருக்கு ஞாபகம், மொழித்திறன், காட்சி புலன் உணர்வு, சுய மேலாண்மை, கவனம் செலுத்துதல் போன்ற நம்ம வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய அடிப்படை வாழ்வியல் நடவடிக்கைகளில் ஒரு மிகப்பெரிய ஒரு குறைபாடு ஏற்படும். அதைத்தான் நம்ம டிமென்ஷியா, ஞாபக மறதி நோய், கவன குறைவு நோய் அப்படின்லாம் வந்து குறிப்பிடுறாங்க. உலக அளவில் மக்களுக்கு மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய நோய்களில் டிமென்ஷியா நோய்க்கு ஏழாவது இடத்தை கொடுத்துருக்காங்க. இதை கொடுத்தது யாருன்னா உலக சுகாதார நிறுவனம். உலக அளவில் ஐம்பது மில்லியன் மனிதர்களுக்கு இந்த டிமென்ஷியா அப்படிங்கிற ஒரு நிலை இருப்பதாகவும், பத்து மில்லியன் பேர் ஒவ்வொரு வருஷமும் ஆண்டு தொடக்கத்திலும் இந்த புதிதாக இந்த நோய்க்கு ஆட்படுவதாகவும் இந்த அறிக்கை தெரிகிறது. முதலில் டிமென்ஷியா அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மூளையில் ஏற்படக்கூடிய பாதிப்பு அல்லது மூளையில் ஏற்படக்கூடிய காயம் இவற்றால் ஏற்படும் ஒரு குறைபாடு தான் டிமென்ஷியா. இது நம் சிந்தனை திறன், நினைவாற்றல் ஆகியவற்றெல்லாம் பாதிக்குது. பார்த்தீங்கன்னா அல்சைமர் மற்றும் ஸ்ட்ரோக் ஆகிய பாதிப்புகளோட எதிரொலியாக கூட இந்த டிமென்ஷியா நோய் உருவாக வாய்ப்பிருக்கிறது. சரி, இந்த நோய் எதுக்கு எப்படி ஏற்படுது, என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, அறுபது வயதுக்கு மேற்பட்ட மக்களுக்கு நீரிழிவு, அதாவது டயாபெட்டிஸ் மற்றும் உயர் ரத்த அழுத்தம் ப்ரெஷர் ஆகியவைகள் கட்டுப்பாடான அளவை தாண்டி இருப்பது தான் இந்த நோய் பாதிப்பு ஏற்படுவதற்கு முக்கிய காரணமாக அமைந்திருக்கிறது. நாளங்களில் லேசான பாதிப்பு ஏற்பட்டாலும் கூட நாளடைவில் நம் மூளைக்கான இரத்த விநியோகத்தை அது பாதிக்கும். இது இறுதியாக டைமென்ஷியா நோயாக உருவெடுக்கும். ஒருவருக்கு டிமென்ஷியா இருக்குதா அப்படின்னு எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கான சில அறிகுறிகள் இருக்குது. மறதி, ஒரு விஷயத்தை இங்கே வச்சேன் மறந்துட்டேன், இதை எழுதி வச்சேன் மறந்துட்டேன், வீட்டை பூட்டினா மறந்துட்டேன், இப்படி நிறைய மறதி, மன அழுத்தம், பதட்டம், ஒரு சிக்கலான ஒரு வேலையை செய்கிறதுல சிரமம், சரியான தொடர்பு மற்றும் நல்ல சரியான வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து சொல்ல வந்ததை சரியாக சொல்ல முடியாமல் இருக்கிறது, ஒரு பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு திறன் இல்லாமல் இருக்கிறது, எப்பவும் குழப்பத்தில் இருக்கிறது, ஒரு விஷயம் கேட்டால் இன்னொரு விஷயம் திசை திருப்புதல், இப்படி பல அறிகுறிகள் வந்து டிமென்ஷியா நோய்க்கு இருக்குது. டிமென்ஷியா நோயை வராமல் கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்னு பார்த்தா, டிமென்ஷியா நோய்க்கு ஒரு குறிப்பிட்ட மருத்துவம் அப்படின்னு இது வரைக்கும் எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த நோய் வராமல தடுக்க முடியும். வருமுன் காப்பதே சிறந்ததுன்னு நம்ம சொல்லியிருக்காங்க இல்லையா, அது போல் வருவதற்கு முன்னாடியே இதை தடுக்கலாம். அல்லது வந்த பின்பு இது ஒரு தீவிரமான ஒரு நிலைமையை அடையாமல் இதை கட்டுக்குள் வைத்துக் கொள்ளலாம். குறிப்பாக முக்கியமாக முதல் படியாக நாம் உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தினால் இந்த நோயோட அபாயத்தை பதினைந்து சதவீதம் குறைக்கலாம் என்று மருத்துவர்கள் கூறுகின்றார்கள். குறிப்பாக புகைப்பிடிக்கக்கூடாது, உங்களுக்கு மது அருந்தும் பழக்கம் இருந்தால் அதை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும், உடல் ரீதியாக மன ரீதியாக நல்ல சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டும், சீரான உணவு பழக்க வழக்கம் நிச்சயமாக கைக்கொள்ள வேண்டும். உடம்புல வந்து கொழுப்போ ரத்த அழுத்தம் அப்படிலாம் இருந்ததுன்னா அதை சரியான கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். வயசு அதி அதிகமாகும் பொழுது நம்மளுடைய மூளை குறித்த நலனில் நாம் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். இந்த டிமென்ஷியா அபாயத்தை குறைக்கிறதுக்கு பசில் சால்விங் அதுதான் ரொம்ப முக்கியமாக சொல்கிறாங்க. புதிர்களை தீர்ப்பது மற்றும் புதிதாக எதையாவது கற்றுக்கொள்வது, மனதளவில் ரொம்ப ஈடுபாடு கொண்ட ஒரு வேலையை செய்வது. அது உங்களுக்கு படம் வரைவதாக இருக்கலாம், சமையல் செய்வதாக இருக்கலாம், தோட்ட வேலையாக இருக்கலாம், அல்லது நண்பர்களோடு பேசுவதாக இருக்கலாம், இல்லை பயணங்கள் மேற்கொள்வதாக இருக்கலாம். இது மாதிரி மனசளவு பிடிச்ச ஒரு வேலையை செய்யுங்க. அதே மாதிரி மன கவனத்தோட ஒரு வேலையை செய்யும் பொழுதும் குறிப்பாக சோஷியல் ஆக்டிவிட்டீஸ் என்று சொல்லக்கூடிய சமூக நடவடிக்கைகளில், சமூகத்தில் நம்ம நடக்கிற விழாக்கள், ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம், இந்த மாதிரி சோஷியல் ஆக்டிவிட்டீஸ் இதிலெல்லாம் கலந்துக்கிட்டு எல்லோருடையும் தொடர்பில் இருக்கும் பொழுது இந்த டிமென்ஷியா நோய் தீவிரமடையாமல் தடுக்க முடியும். சரியான நேரத்தில் இந்த அறிகுறிகள் வந்த உடனே சரியான நேரத்தில் நரம்பியல் நிபுணரை போய் நாம் சந்தித்தால் இந்த அறிகுறிகள் மோசமாவதை நம்மால் தடுக்க முடியும். அடுத்த காணொலியில் இந்த நோயோட வகைகள் மற்றும் மேலும் பல விவரங்களை பார்க்கலாம். நன்றி.